இந்த படம் வந்து நான் சொந்தமா வேலை செஞ்சு பணம் சம்பாரிச்சு சொந்த காசோட எடுக்கிற ஒரு படம் அது அது அந்த நிலைமையில இந்த ஏஜ்ல நான் இருக்க முடியாம அதுக்கு எல்லா நன்றியும் நான் விஜய் டிவி அண்ட் ஹாட்ஸ்டு தான் சொல்லணும் அண்ட் சப்போர்ட் பண்ண எல்லா ஃபேன்ஸுக்கும் நன்றி சொல்றேன் எந்த அப்ராட் எங்க போனாலும் உரிமையா கத்தி ஜோதிகா அப்படின்னு கூப்பிடுவாங்க நான் திரும்பி பார்ப்ப அவங்க ஒரு ஃபேமிலியா வந்து உரிமையா வந்து எடுத்துட்டு வாழ்த்திட்டு போவாங்க அவங்க இல்லைன்னா நான் அவ்வளவு தூரம் அந்த இருந்திருக்க மாட்டேன் அண்ட் நான் நன்றி சொல்லணும் தேங்க்யூ சோ மச் வெரி டேலண்ட் இட்ஸ் நாட் ஈஸி டு கம் அப் இன் இந்த மாதிரி ஒரு சினிமா ஃபீலில் ஒவ்வொரு விஷயம் நம்ம கற்றுட்டு பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம் பட் ஆவ் சீமா லைக் ஒவ்வொரு விஷயம் பார்த்து பார்த்து ஷ் இஸ் பின் டேங் இட் அண்ட் விஷ் ஆல் தி பெஸ்ட் யூ வி காம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முதல்ல வந்து இன்னைக்கு எங்களுக்காக வந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி அண்ட் வணக்கம் எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல ஃபர்ஸ்ட் முதல் வந்து நான் கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன் இந்த மாதிரி ஒரு மேடையில் இந்த பொசிஷனில் இருக்கிறது ஐ டு தேங்க் காட் அண்ட் மீடியா நண்பர்கள் இன்றைக்கி வந்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி அண்டு எங்கள் டெக்னிஷியன்ஸ் அண்ட் ஆர்டிஸ்ட் உங்கள் காப்ரேஷன் இல்லைன்னா இந்த படம் இவ்வளோ தூரம் வந்திருக்காது இந்த ஸ்ரீகாந்த் வாக்கில் இஸ் நாட் ஃபார் ஹிம் இவ்வளோ தூரம் வந்திருக்கு படம் நாங்கள் அங்கே ஷூட் பண்ணிட்டு இருப்போம் அவரு சுட சுடா வந்து ஃபர்ஸ்ட் பிஜே மண் அப்புறம் ஃபர்ஸ்ட் பல்லவி அப்புறம் சரணும் ஒன்றுனா வரும் அப்புறம் கரெக்ஷன்ஸ் இருந்தே வாய்ஸ் மெசேஜ் அங்கிள் இது நல்லா இல்லை இதை மாற்றிட்டு வேற அனுப்புங்க அப்படின்னா டென் மினிட்ஸ்ல அனுப்புவார் இஃப் அது அது அவரால் மட்டுமே அது பண்ண முடியும் மற்றவங்க எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த வரைக்கும் ஒரு ப்ராசஸ்ஸு டைமு அது இதுன்னு வாங்க அது இல்லாமல் அங்கிள் சப்போர்டாக சோ மச் தேங்க்யூ சோ மச் அங்கிள் அண்ட் எங்கள் ஆர்டிஸ்ட் ஷட்டி ஆண்டி அண்ட் கணேஷ் அங்கிள் சொன்ன மாதிரி என்னன்னா நடந்தாலும் நாங்கள் வந்து ஷூட் போயிடுவோம் அன்னைக்கு என்ன நடக்குதோ இல்லையோ இத்தனை சீன்னா இந்த சீனுக்கு எக்ஸ்ட்ராவாக ஒரு சீன் நம்ம இன்னைக்கு எடுக்கிறோம் அப்படின்ற ஒரு முடிவோடு தான் நாங்கள் போவோம் நிறைய நடப்பாங்க எனக்கே வந்து கஷ்டமா இருக்கும் பட் வேற வழி இல்ல எல்லாம் வந்து இங்க இருக்கிற மாதிரி டிரான்ஸ்போர்ட் பட் அக்சசபிள் எல்லாம் மோஸ்ட் இடத்துக்கு தான் போனோம் பட் என்ன நடந்தாலும் ஈவன் இஸ் தே தே அவங்க வருவாங்க நான் வரமாட்டேன் இல்லை நான் போற ரூமுக்குன்னு பண்ணதே இல்லை எங்களுக்காக நடந்து அவங்க தூரம் லொகேஷனுக்கு வந்து கோஆபரேட் பண்ணாங்க அது வந்து எங்களுக்கு ஆர்டிஸ்ட் பண்ணாம இவ்வளவு தூரம் வந்திருக்க முடியாது ஸோ தேங்க்யூ டு ஆல் ஆர் ஆர்டிஸ்ட் அந்த அளவுக்கு எந்த ஆர்டிஸ்டும் இந்த டைமில் அப்படி யாரும் கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்க நாளைக்கு யாரோ வேணு கேட்பாங்க ஃபேனு சேர் எல்லாமே இருக்கணும் ஏசி வேணும்னு வாங்க பட் அது எதுவுமே இல்லாமல் நெசசரி நீட்ஸ் கூட இல்லாமல் எங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுவாங்க தேங்க்யூ ஸோ மச் அண்ட் எங்கள் டெக்னீஷியன்ஸ் இங்கே எல்லாருமே இருக்காங்க மோஸ்டாக எங்கள் டெக்னீஷியன்ஸ் வந்து டே அண்ட் நைட் ஒர்க்கிங் அண்ட் ஃபார்மோஸ்ட் அவங்களுக்கு தான் தேங்க்யூ சொல்லணும் டே அண்ட் நைட் ஒர்க் பண்ணி ஏதோ ஒரு கரெக்ஷன் கூட சொன்னால் சரிக்காமல் அந்த கரெக்ஷனை உடனே பண்ணி அனுப்பிச்சு எங்களுக்காக அவங்க இங்க அவங்க இங்க அவங்களோட பேர் இந்த பேனரில் எங்கேயாவது சில பேரோட சின்னதாக ஒரு பேர் இருக்கும் கிரெடிட்ஸ் லிஸ்டில் பட் அது கூட நினைக்காம நிறைய பேர் பேர் கூட பேனரில் இருக்காது பட் அவங்க இந்த படத்தை அவங்க படமாக நினச்சி ஒர்க் பண்ணி எங்களுக்கு அவ்வளோ கோஆப்ரேட் பண்ணி இது நம்ம பண்ணோம் நம்ம பண்ணுறோம் நம்ம ஜெயிக்கிறோம் நிற்கிற எல்லா டெக்னீஷியன்ஸ்க்கும் நன்றி டெக்னீஷியனும் எஸ்பெஷலி அந்த கேமரா பேகை தூக்கிட்டு கேமராவோட நிற்கிறது அந்த வெயிட்ல வந்து ஷூட் பண்றது விதவுட் த நெசசரி எக்ஸ் எக் எக்ஸ்ட்ரா அசிஸ்டன்ஸ் இல்லாமல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் பட் எங்களுக்காக பண்ணாங்க அண்ட் இந்த படத்தில் எல்லாருமே எங்களுக்காக த கிரியேட்டட் மெரிக்கல்ஸ் அண்ட் அவங்களுக்கு தான் நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறேன் அந்த வசந்தபாலன் சார் சார் எல்லாருக்குமே இங்கே வந்த எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணோன்னு வந்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி இன்னைக்கு தான் எங்கள் எல்லாருக்குமே திஸ் ரியல் இது ஒரு நிஜமான விஷயமா தோணுது ஏன்னா இது வரைக்கும் எல்லாம் ஒர்க் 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 அண்ட்னு போயிட்டுருக்கு நவ் இட்ஸ் ரியல் அண்டு நீங்கள் எல்லாரும் இங்கே சப்போர்ட் பண்ண வந்தது வந்து இப்போ தான் ஐ ஐ ரியலைஸ் பை நாட் அலோன் நாங்கள் தனியாக இல்லை நீங்கள் எல்லாரும் எங்கள் கூட இருக்கீங்கன்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு வருது எல்லாருக்குமே நன்றி தேங்க்யூ மீடியா மீடியா நண்பர்கள் எல்லாருக்குமே நன்றி அண்ட் ஃபர்ஸ்ட் ரொம்ப முக்கியமாக விஜய் டிவி அண்ட் நன்பால் ஷான் அண்ட் பனிஜ் ஏஷியா அவங்க எல்லாருக்குமே நான் ரொம்ப நன்றி சொன்னேன் விஜய் டிவி டீம் எஸ்பெஷலி அவங்க இல்லாமல் பிக் பாஸ் இல்லாமல் நான் இன்னைக்கு இந்த நிலைமை நிலைமையில் இருக்க மாட்டேன் ஐம் வெரி ப்ரௌட் டு சே இந்த படம் வந்து நான் சொந்தமாக வேலை செஞ்சு பணம் சம்பாரிச்சு சொந்த காசோடு எடுக்கிற ஒரு படம் அண்ட் அது அது அந்த நிலமல இந்த ஏஜ்ல நான் இருக்க முடியாமல் அதுக்கு எல்லா நன்றியும் நான் விஜய் டிவி அண்ட் ஹாட் ஸ்டார்க்கு தான் சொல்லணும் அண்ட் சப்போர்ட் பண்ண எல்லா ஃபேன்ஸுக்கும் நான் நான் நன்றி சொல்கிறோம் எந்த அப்ராட் எங்கே போனாலும் வந்து உரிமையாக கத்தி ஜோதிக்கா அப்படின்னு கூப்பிடுவாங்க நான் திரும்பி திரும்பிப்ப அவங்க ஒரு ஃபேமிலியா வந்து உரிமையா வந்து போட்டோ எடுத்துட்டு வாழ்த்திட்டு போவாங்க அவங்க இல்லைன்னா நான் அவ்வளவு தூரம் அந்த ஷோல இருந்திருக்க மாட்டேன் அண்ட் அவருக்கு தான் நான் நன்றி சொல்லணும் தேங்க்யூ சோ மச் தேங்க்யூ தேங்க்யூ